டாக்டர் ஜி கிருஷ்ணராஜ், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு கவரா நாயுடு நலச்சங்கம். தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய மக்கள் தொகையில் 38 விழுக்காடு தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், அதில் 20 விழுக்காடு தமிழ்நாட்டில் நாயுடு நாயக்கர் உட்பிரிவுகள் அடங்கியுள்ளன. அந்த நாயுடு நாயக்கர் உட்பிரிவுகளில் 12% தமிழ்நாட்டில் கவரா நாயுடு, கவரபலிஜா நாயுடுகள் இருக்கின்றனர். ஆனால் கடந்த காலங்களிலும் சரி, இந்த காலகட்டத்திலும் சரி, தமிழகத்தில் கவரா பலிஜா நாயுடுகள் தொடர்ந்து அரசியல் கட்சிகளால் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றனர். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய அடிப்படை கோரிக்கை என்னவென்றால், நாயுடு உட்பிரிவுகளிலே கவரா பலிஜாக்களுக்கு ஏறத்தாழ 40 இடங்கள், அது எந்த கட்சியாக இருந்தாலும், திராவிட கட்சிகளாக இருந்தாலும், தேசிய கட்சிகளாக இருந்தாலும், ஏறத்தாழ 60 தொகுதிகள் தமிழகத்திலே நாங்கள் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளாகும். 90 தொகுதிகள் டிசைடிங் ஃபேக்டர் என்ற வகையிலே கவரா நாயுடுகள் தான் இருக்கின்றார்கள் என்பது அனைத்து அரசியல் அமைப்புகளுக்கும் தெரியும். முந்தைய காலகட்டத்திலும் கூட கோவையிலே இருந்து சென்னை வரையிலும் ஏறத்தாழ ஒரு 35 எம்எல்ஏக்கள் எங்களுடைய திருச்சி சவுந்தரராஜனாக இருந்தாலும் சரி, ஸ்ரீரங்கம் சவுந்தரராஜனாக இருந்தாலும் சரி, கோவை மேற்கு சட்டமன்றத்திலே இருந்த சைக்கிள் கடை கோவிந்தராஜன், கோபால், கடைசியில் ஈராமோகன் எம்பி எம்எல்ஏ என்ற வகையிலும், இன்றைக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஏவா வேலு, கு பிச்சாண்டி, சென்னையில் இருக்கக்கூடிய தேடி கணேசன் போன்றவர்கள் எல்லாம் எங்களுடைய சமுதாயத்திலே கடந்த காலங்களிலே எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் இருந்தார்கள். ஆனால் தொடர்ந்து இப்போது புறக்கணிக்கப்பட்டு வருகின்றோம். ஆகவே தமிழகத்திலே இருக்கக்கூடிய இருவரும் அரசியல் கட்சிகள் எங்களுடைய கவராபலிஜாக்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில் போதிய இடங்களை அளிக்க வேண்டும். ஏனென்றால் நேற்று சென்னையிலே எங்களுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகள் கூட்டத்திலே பேசிய போது, நமக்கு போதிய இடம் கிடைக்கவில்லை என்றால் தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளனர். ஆகவே அரசியல் கட்சிகள் இதை கவனத்தில் கொண்டு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு போதிய இடத்தை அளித்து வாய்ப்பு தர வேண்டும் என்பது இந்த இடத்திலே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக கோரி விடுக்கின்றோம்.
I'm Dasari Ramu, Gavara Balija Naidu Joint Action Committee. తమిళనాడులో ఈ Gavara Balija community about 12% population ఉన్నారు. తమిళనాడు అన్ని రీజన్స్ లో కూడా ఉన్నారు బాగా. పెరియార్ రామస్వామి కూడా ఈ గవర బలిజ కమ్యూనిటీకి సంబంధించిన ఆయన. కానీ పొలిటికల్ గా తమిళనాడులో ఇంపార్టెన్స్ చాలా తక్కువ ఉంటుంది. ఈ గవర బలిజ పాపులేషన్ ఎంత ఉంటే 12% ఉన్నారు కాబట్టి 234 సీట్స్ ఉంటే, ఎమ్మెల్యేస్ ఉంటే మినిమం 20 ఎమ్మెల్యేస్ అన్ని political parties, each party 20 MLA tickets ఇవ్వాలి. కానీ 2 or 3 seats ఇచ్చి స్టాప్ చేస్తున్నారు. రేపు ఎలక్షన్, తమిళనాడులో జరిగే ఎలక్షన్స్ లో ఆల్ పార్టీస్ మేము డిమాండ్ చేస్తున్నాం. మా పాపులేషన్ జనాభా ప్రపోర్షనేట్ గా మాకు మినిమం 20 ఎమ్మెల్యేస్ ఈ కమ్యూనిటీకి ప్రొవైడ్, అన్ని పొలిటికల్ పార్టీస్ ప్రొవైడ్ చేయాలని కోరుతున్నాం. రైట్, ఇంగ్లీష్ లో చెప్తాను. Sir, my name is Dasari Ramu. I'm Gavara Balija Joint Action Committee South India convener. Yesterday we organized a meeting in Chennai with all the important leaders of Gavara Balija from all the districts, and we passed a resolution. Through this press meet, we are demanding all the political parties of Tamil Nadu that we are Gavara Balija, Gavara Balija, Balija Nayakar. Our population in Tamil Nadu is nearly above 12 to 14% population is in Tamil Nadu. The person who brought the Dravidian movement, Mr. Periyar Ramaswamy, is also belongs to this community, but we are not getting any political priorities in Tamil Nadu. We are demanding all the political parties to allot minimum 20 MLA tickets from each party in the upcoming Tamil Nadu Assembly elections.
பொதுச் செயலாளர் சொன்னது போல நாயுடு உட்பிரிவுகளில் அதிக விகிதாச்சாரத்திலே இருக்கக்கூடிய 12% இருக்கக்கூடிய கவர இன மக்களுக்கு கடந்த காலங்களில் அரசியல் அங்கீகாரம் இல்லாத காரணத்தினால் எங்கள் ஒட்டுமொத்த சமுதாய மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொரோனா காலம் இல்லாவிட்டால் எங்களுடைய மாபெரும் எழுச்சியை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்தது. இந்த கொரோனா காலத்தினாலே எங்களால் ஒன்று கூடி ஒரு பெரிய மாநாடு, ஒரு பெரிய எழுச்சியை காட்ட முடியாத சூழ்நிலையினாலே நேற்று நடைபெற்ற எங்கள் மாநில அமைப்பு கூட்டத்திலே எங்கள் ஒட்டுமொத்த மாநில மாவட்ட தலைவர்கள், வட்டார தலைவர்கள், மண்டல தலைவர்கள் அனைவரும் எங்களுடைய மக்களின் உள்ளக்கிடங்கை வெளிப்படுத்தியதன் காரணமாக எங்கள் தீர்மானத்தின் அடிப்படையிலே நாங்கள் கேட்கக்கூடியதெல்லாம் தேசிய கட்சிகளும் சரி, மாநில கட்சிகளும் சரி, அவர்கள் கட்சியில் சார்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய கௌரவ இன மக்களுக்கு, அவர்களுடைய உறுப்பினர்களுக்கு, அவர்களுடைய அங்கத்தினர்களுக்கு நாங்கள் நிர்ணயிக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கக்கூடிய பகுதிகளிலே அவர்களுக்கு எது கொடுத்த எம்எல்ஏ இதில் இடம் கொடுத்தார்கள் என்றால் நாங்கள் நிச்சயமாக, நாங்கள் மட்டுமல்ல தெலுங்கின மக்களும் சேர்ந்து ஆதரிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே இதன் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் நாங்கள் இவருக்கு கொடு அவருக்கு கொடு எங்களிலே கேட்கிறோம். உங்கள் கட்சியை சார்ந்து உங்கள் கட்சிக்காக கட்டுப்பட்டு கஷ்டப்பட்டு அடுத்தவர்களை எல்லாம் தோளிலே தூக்கி கொண்டு சுமந்து வாழ்க்கை வளர்த்து விட்டு கீழ்நிலையிலே இருக்கக்கூடிய எங்கள் சமுதாய மக்களை, கௌரவ மக்களுக்கு நீங்கள் உரிய அங்கீகாரம் கொடுத்து அவர்களை ஒரு அரசியல் அங்கீகாரம் கொடுப்பதனால இந்த கௌரவ மக்களும் பர்டிகுலராக தெலுங்கின மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக, கல்வியிலும் எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் அவர்கள் மூலியமாக வெளிப்படுத்தி எங்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறதுனால் இந்த கோரிக்கையை நேற்று நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்திலும் இதை நாங்கள் தீர்மானம் செஞ்சு உங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு சென்று அடைய வேண்டும் என்று.